ஸோ அடுத்த பாடல் 1684. பஞ்ச துரோகத்து அதிபாதகர் தம்மை. பஞ்ச துரோகத்து அப்படிங்கிறார். பஞ்ச துரோகம்னா என்ன இந்த இடத்துல? நம்ம பஞ்சபாவங்கள்னு சொல்லுவாங்க இந்த இடத்துல. கொலை, களவு, கல், காமம், பொய்க்குரல், அந்த விஷயம். இதை வந்து திருமந்திரத்திலே வேற ஒரு பாடலில் ஆரம்பத்திலே சொல்லியிருப்பார், முதல் தந்திரம்னு நினைக்கிறேன், அதிலே சொல்லியிருப்பார் இந்த இடத்துல பஞ்சபாதகங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பார். இதுதான் இந்த இடத்துல பஞ்ச துரோகத்து. துரோகம் என்றால் என்ன இந்த இடத்துல? ஒரு விஷயத்தை நான் செய்கின்றேன் என்று சொல்லி ஒருவருக்கு வாக்கு கொடுத்து அவரை நம்ப வைத்து அதற்கு பின்பு செய்யாமல் சென்றால் அது துரோகம் இந்த இடத்துல. அவரை ஏமாற்றினால் அதற்கு பெயர் துரோகம் இந்த இடத்துல. அப்போ பஞ்ச துரோகத்து அப்படின்னா இங்கு ஒருவர் என்ன செய்கிறார் இந்த இடத்துல? ஒருவரை நம்ப வைக்கின்றார் இந்த இடத்துல. ஏதோ ஒரு செயலை, ஐந்து செயல்களை ஏதாவது ஒன்று செஞ்சு ஒருத்தரை வந்து நம்ப வைக்கிறார் இந்த இடத்துல. கொலை என்று சொல்லப்படுவது ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுடைய உயிரை எடுப்பதோ இன்னொன்று ஜீவராசியினுடைய உயிரை எடுப்பது மட்டுமோ கொலை இல்லை இந்த இடத்துல. ஒருவருடைய மனதை அதிக அளவிற்கு பாதிப்புக்கு உள்ளாக்கினாலும் அது கொலைதான் இந்த இடத்துல, அது ஒரு பாவம் தான் இந்த இடத்துல. ஒருவருடைய மனம் அதிகமான அளவுக்கு வருத்தப்படும் அளவிற்கு செய்தாலும் அது பாவம் தான் இந்த இடத்துல. ஸோ அப்போ இது அந்த அளவிற்கு ஏதோ ஒரு கொலை இல்லை களவு என்றால் அவர்களை ஏமாற்றி பொருள் பறித்தல் இந்த இடத்துல, இல்லை அதுபோல் காமம், ஆசை இந்த இடத்துல அளவுக்கு அதிகமான ஆசைகள் இந்த இடத்துல, அடுத்து போதை, கல் என்று சொல்லக்கூடியது, அடுத்து பொய்குரல், இந்த மாதிரி ஐந்து விதமான பஞ்சமகா பாவங்கள் என்று சொல்லப்படுகின்றது. இதை அதிபாதகர் தம்மை அப்படிங்க. அதிபாதகர் அப்படின்னா இந்த செயலை செய்கிறவங்க இந்த இடத்துல. யார் செய்வார்கள் இந்த இடத்துல அப்படின்னா ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதன் வேறொரு வேடத்தை போட்டுக்கொண்டு தான் இது செய்வான். இப்போ உதாரணத்துக்கு ஒரு திருடன் இருக்கான்னு வச்சுக்குவோம். அவன் என்ன பண்ணுவான்? நல்லவன் மாதிரியாக வேடம் போட்டுக்கொண்டு இந்த ஐந்து பாவங்களை ஏதாவது ஒன்று செஞ்சு இன்னொருத்தரை ஏமாற்றுவான் இந்த இடத்துல. இல்லை யாராவது ஒருத்தர் சாமியார் வேஷம் போட்டுட்டு இருக்கிறது, எப்படி வேணால் எடுத்துக்கலாம். ஆக மொத்தம் இன்னொரு வேடம் போட்டுக்கொண்டு இந்த ஐந்து தொழிலை ஏதாவது ஒன்றை செய்து ஏமாற்றுதல், துரோகம் செய்தல் இந்த இடத்துல. இப்படிப்பட்டவர்களை பஞ்ச சமயத்தோர் வேந்தன் அரும் தெண்டம் அப்படிங்கிற பஞ்ச என்று சொல்லப்படுவது இதற்கு அந்த ஐந்து வகையான மேலான பாவங்கள். சமயத்தோர் அப்படிங்கிற சமயத்தோர்னா நம்ம ஏற்கனவே வகுப்பில் சொல்லியிருக்கேன் அந்த புற சமய நிந்தனையிலே சமயம் என்று சொல்லப்படுவது வழிபடுதல், ஒரு குறிப்பிட்ட முறையை படித்து கொண்டு வழிபடுதல் என்று பொருள் அல்ல, அதனை கடைபிடிப்பது இந்த இடத்துல.
இதுதான் சமயம் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தா செயல்கள் இந்த இடத்துல. ஸோ ஒருத்தர் என்ன செய்கிறாரோ அதை பார்த்து இன்னொருத்தர் செய்யறது, இல்லை அதை கடைபிடிக்கிறது, இது எல்லாமே சமயம்தான், சரிங்களா? ஸோ அப்போ பஞ்ச சமயத்தோர் அப்படின்னா இந்த ஐந்து விதமான பாவங்களை செய்கிற ஒருத்தன் இருக்கான். அவனை பார்த்து இன்னொருத்தன் என்ன செய்வான்? ஏமாற்றிட்டான் இல்லையா? அவனை பார்த்து அவன் ஏமாற்றி நல்லா பெரிய வசதியாக இருக்கான், அப்போ நம்ம இது போல் செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தனும் அது போல் செய்ய ஆரம்பிச்சிடுவான் இந்த இடத்துல, இல்லையா? அதனால் இவங்களை பார்த்து என்ன பண்ணணுமா, வேந்தன் அரும் தெண்டம் அப்படிங்கிற. வேந்தன் என்றால் யார்? அந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற அரசன். அவர் என்ன பண்ணணுமா இந்த இடத்துல? இதை போல் இருக்கக்கூடிய மனிதர்களை முதல்ல பிடிக்கணுமா. அரும் தெண்டம் அப்படிங்கிற, அரும்னா என்ன? மிகவும் கொடுமையான, தெண்டம்னா தண்டம்னு சொல்லுவோம் இல்லையா? தண்டனை கொடுத்தல் இந்த இடத்துல. தண்டம்னா ஒரு கோல், அதை வைத்து தண்டனை கொடுப்பது இந்த இடத்துல. ஸோ அரும் தெண்டம். ஸோ நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற அரசன் என்ன பண்ணணும்? அவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும். அதில் இந்த இடத்துல வேந்தன் என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கார். ஸோ வேந்தன்னா யார் இந்த இடத்துல? அரசர் வந்து உள்ளுக்குள்ளே இருப்பார், வெளியிலே தெரிய மாட்டார் இந்த இடத்துல. ஓ, அவர் எங்கே இருக்கான் திருடன், வா நான் தேடி கண்டுபிடிச்சி இதை வந்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வெளில வந்து செய்ய மாட்டார். உள்ளே இருந்து கட்டளை தான் இடுவார். அவர் தர்மத்தின்படி நடக்கக்கூடியவராக இருப்பார். தனக்கு கீழே ஒரு பெரிய கூட்டத்தை வச்சிருப்பார். இந்த அமைச்சர், தளபதி, சேவகர்கள்னு ஒரு பெரிய கூட்டத்தை வச்சிருப்பார். ஸோ அவர்களை வைத்து கொண்டு இது போல் இருப்பதை தேடி கண்டுபிடித்து கடுமையான தண்டனைகளை கொடுப்பாரா இந்த இடத்துல. ஏன் இதை செய்யணும் இந்த இடத்துல அப்படின்னா, இப்போ இந்த நாட்டில் ஒரு விவசாயம் இருக்குது. ஏன்னா வேந்தன்ற வார்த்தை சொல்லிட்டார், அரசர் அரசாட்சி புரிஞ்சுக்கிட்டு இருக்காருன்னா அப்போ நாடு நல்லா இருக்குது அப்படின்னு பொருள் இந்த இடத்துல. இல்லை நல்லா இல்லை அப்படின்னு எடுத்துக்கிட்டா அப்போ அந்த என்ன பொருள்? அந்த நாட்டில் வந்து பஞ்சமகா பாவங்கள் அதிகமாக இருக்குது, தர்மம் இல்லாத காரணத்தினால்தான் அந்த நாடு செழிப்பில்லாமல் இருக்கின்றது என்று பொருள். ஸோ ரெண்டு வகையாகவும் நம்ம பொருள் புரிஞ்சிக்கலாம். செழிப்புள்ள நாடு, செழிப்பில்லாத நாடுன்னு சொல்லி இப்போ ரெண்டு வகையாக கூட ரெண்டு கோணத்துலையுமே பார்க்கலாம், பொருள் பொருந்தும். செழிப்பான நாடு என்றால் இந்த இடத்துல இதுபோல் பஞ்சமகா பாவங்கள் தலைக்கு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா செழிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். இல்லை செழிப்பு இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா ஏன் இது செழிப்பு இல்லாமல் இருக்குன்னா தர்மம் இல்லாமல் இருக்குது, அதனால செழிப்பு இல்லாமல் இருக்குது. அப்போ தர்மத்தை இந்த இடத்துல நிலைநாட்ட வேண்டும் என்றால் இது போல் இருக்கக்கூடிய திருடர்களை, துரோகிகளை பிடித்து அரசன் என்ன பண்ணணும்? தண்டனை கொடுக்கணும். அப்போ தான் அதை பார்த்து இன்னொருத்தர் ஆமாம் இது செய்யக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி செய்யாமல் இருப்பான். அப்போ தர்மம் நிலைச்சு நிற்கும், அப்போ நாடு நல்லா ஆகிடும் இந்த இடத்துல, இல்லையா? ஏன் இதை செய்யணும் அந்த இடத்துல? இப்போ புண்ணியமான இருக்க நாடு அப்படின்னு எடுத்துக்குவோம் இந்த இடத்துல. ஏன்னா விஞ்சு அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார் இடத்துல. விஞ்சு அத்தவ புவி வேறே விடாவிடில் அப்படிங்கிறார். ஸோ தவப்புவி அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்கிறார் இந்த இடத்துல. தவப்புவின்னா என்ன? இப்போ அந்த நாடு வந்து ரொம்ப செழிப்பாக இருக்குது அப்படின்னு அர்த்தம் இந்த இடத்துல இல்லைங்களா? ரொம்ப செழிவாக இருக்குன்னா விவசாயம் நல்லா வரும், யாருக்கும் பசி துங்கம் துயரம் எதுவுமே இருக்காது இந்த இடத்துல. அப்போ விஞ்சு அத்தவ புவி அப்படின்னா விஞ்சு என்றால் இந்த இடத்துல மேலாதல் மிகுதல் அப்படின்னு பொருள் இந்த இடத்துல. ஸோ அப்போ மேலான தவ புவி, மேலான தவப்புவினா ரொம்ப அதிகமான செழிப்போடு வாழ்கின்றது, மக்கள் இன்பத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த இடத்துல. அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் வேறே விடாவிடில் அப்படிங்கிறாரு. வேறே விடாவிடில்னா என்ன ஆகுமா? அந்த புண்ணியம் இங்கேருந்து வேற எங்கேயும் போயிடக்கூடாதான் இந்த இடத்துல. அதான் வேறே விடாவிடில் அப்படிங்கிறாரு. விடாத விடில், விட்டு விடாவிடில், விட்டு விடுதல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதுபோல் வேற எங்கேயாவது போகும்படி செய்து விடாது இந்த இடத்துல. ஏன்னா இப்போ தர்மத்தோடு ஒரு நாடு இருக்குது, அதுவும் விஞ்சு இப்போ தவப்புவின்னு சொல்லிட்டேன். இப்போ இங்கே கிளம்ப ஆரம்பிச்சு வச்சுக்கோங்க, பஞ்சமகா பாவம் வந்துருச்சுன்னா அந்த புண்ணியம்லாம் எங்கே போகும்? வேற ஒரு இடத்த பார்த்து போக ஆரம்பிச்சிடும். எங்கே தர்மம் நிலைச்சு நிற்குதோ அங்கே போக ஆரம்பிச்சிடும் இந்த இடத்துல. இல்லை என்றால் அந்த புண்ணியம் சிறிது சிறிதாக குறைந்து பாவமாக மாற ஆரம்பிச்சிடும் இந்த இடத்துல இல்லையா? அது போக விடாதபடி இந்த அரசருடைய செயல் இந்த இடத்துல போகாதபடி பார்த்துக்கணும் இந்த இடத்துல. அடுத்து என்ன சொல்றாரு? பஞ்சத்து உள்ளாகி எங்கும் பால்குமே இப்படிங்கிறது. பஞ்சத்துன்னா என்ன? இந்த பஞ்சத்து என்று சொல்லப்படுவது இந்த பஞ்சமகா பாவம் தான். இந்த பஞ்சமகா பாவத்திற்கு உள்ளே அகப்பட்டு ஆகின்றன அந்த இடத்துல அகப்பட்ட அந்த புவி எங்கும் பாழாகுமே, முழுமையாக பாழாயிடுமா இந்த இடத்துல. விடாவிடில் அப்படி செய்யலை அப்படின்னா இந்த பஞ்சமகா பாவத்திற்கு உள்ளேயே இது ஆட்பட்டுக்குமா? எது ஆட்பட்டுக்கும்? புவி. புவினா அந்த நாடு இந்த இடத்துல அது எங்கும் பாழாகுமே. அப்போ அந்த ஒரு நாடு வந்து ஒரு உதாரணத்துக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன், 4 திசை இருக்கும் இல்லையா? 4 திசைகளையும் சேர்த்து ஒரு 10 கிலோமீட்டர் இருக்குன்னு புரிஞ்சுக்கிறதுக்காக வச்சுக்கோ. அந்த 10 கிலோமீட்டருமே சேர்ந்து பாழாயிடுமா? ஆனால் ஆரம்பிப்பது எங்கே? ஏதோ ஒரு மூலையில் தான் வந்து பஞ்சமகா பாவம் ஆரம்பிக்குது. நாட்டின் 4 திசைகளில் ஒரே ஒரு திசையில் ஒரு மூலையில் மட்டும் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு பஞ்சமகா பாவம் ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக பரவி என்ன செய்யுது அந்த இடத்துல மொத்த நாட்டையுமே இந்த இடத்துல பாழாக்கி விடுகின்றது. இது சொல்லி முடிக்கிறார். ஸோ நாலடிக்கும் சேர்த்து பொருள் பார்த்தோம்னா இந்த இடத்துல ஒரு நாடு இருக்கின்றது. இந்த இடத்துல அந்த நாடு தவ புண்ணியமான நாடாக இருக்கின்றது. இந்த தவ புண்ணியமான புண்ணியம் அதிகமாக இருக்கக்கூடிய நாட்டில் செழிப்பாக இருக்கின்றது. உணவுக்கு பஞ்சமில்லை, மகிழ்ச்சிக்கு பஞ்சமில்லை, ஆரோக்கியத்திற்கு பஞ்சமில்லை. இப்படிப்பட்ட ஒரு நாட்டில் யாரேனும் ஒரே ஒரு நபர் இந்த இடத்துல ஏதேனும் ஒரு வேடத்தை போட்டுக்கொண்டு இந்த பஞ்சமகா பாவத்தில் ஏதேனும் ஒன்றை செய்தாலும் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசனானவர் அவர்களை தேடி கண்டுபிடித்து அவர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுத்து வேறு ஒரு நபரை இதை கடைபிடிக்காதவாறு செய்ய வேண்டும். அப்படி செய்யவில்லை என்றால் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய புண்ணியமானது முழுமையாக சென்று அந்த நாடே பாழாகிவிடும். இது பாடலுடைய கருத்து. இப்போ இதில் இருக்கக்கூடிய உட்கருத்தை நம்ம பார்க்கணும். அதான் ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த இடத்துல. ஏன்னா தலைப்பே அபக்குவன். இந்த இடத்துல அபக்குவனுக்கும் இந்த பாடலுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கும் அப்படின்னு யோசிச்சா நேரடியாக சம்பந்தம் இருக்க மாதிரி தெரியாது. ஆனால் அதோடைய உட்கருத்தில் தான் சம்பவம் இருக்குது. என்ன சம்பவம் அப்படின்னா, என்ன கருத்து, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து என்ன அப்படின்னா, இப்போ நாமெல்லாம் மனிதர்கள், நம்மக்கிட்ட நிறைய புண்ணியம் இருக்குது. புண்ணியம் இருப்பதனால் தான் நாம் மனிதர்களாக பிறந்திருக்கின்றோம். இது ஒன்று. இரண்டாவது, ஆரோக்கியமாக பிறந்திருக்கின்றோம் இல்லையா? கண்ணு, காது, மூக்கு, உடம்பு எல்லாம் ஆரோக்கியமாக இருக்குது. அதற்கு பின்பாக நல்ல அறிவை கொடுத்துருக்கார் இறைவன், நல்ல செல்வத்தை கொடுத்துருக்காரு. ஸோ எல்லா விஷயங்களும் நம்மக்கிட்ட ஆரோக்கியமாக இருக்குது இந்த இடத்துல. அப்போ புண்ணியசாலிகளாகத்தானே நாம் இங்கே இருக்கின்றோம். இந்த இடத்துல மிகவும் புண்ணியசாலிகள் இருக்கும். அப்படிப்பட்ட புண்ணியத்தை என்ன பண்ணணும் இந்த இடத்துல? மேற்கொண்டு நாம் வளர்த்து கொள்ள வேண்டுமே தவிர்த்து அதனை என்ன பண்ணக்கூடாது, குறைச்சிக்க கூடாது. வளர்த்துக்கிறதுனா என்ன பண்ணணும்? மேற்கொண்டு அந்த பஞ்சமகா பாவங்கள் செய்யாமல் நாம் இருந்தோமே என்றால், ஏன் செய்கிறோம் இந்த இடத்துல பஞ்சமகா பாவம்? பஞ்சமகா பாவத்தில் முக்கியமாக மனுஷன் செய்கிறது பொய் சொல்கிறதா மூலமாக இருக்குது அதிகப்படி இல்லையா? அடுத்தது ஆசைப்படுறது இந்த இடத்துல இல்லையா? தனக்கு தேவையானது ஏதோ ஒன்று தேவை என்றால் சிறிதும் கவலைப்படாமல் அடுத்தவர்களிடமிருந்து இது எப்படி பண்ணால் இவங்ககிட்டேருந்து இதை எடுத்துக்கலாம் இந்த இடத்துல, சின்ன விஷயமே எது வேணா இருக்கட்டும் இந்த இடத்துல இல்லையா? ஆசைப்பட்டால் அடுத்தவனுடைய மனம் பாதித்தாலும் பரவாயில்லை, எனக்கு தேவையானதே நான் எடுத்துக்கொள்ள. இது வீடுகளில் பார்க்கலாம். இந்த அண்ணன் தம்பிங்க தங்கச்சிங்க உடன் பிறந்தவர்கள்கிட்ட நிறையா பார்க்கலாம். அவனுக்கு சாப்பிட்றதுக்கு பிடிச்சிருச்சுன்னா வீட்டில் இருக்கிறத அடுத்தவங்ககிட்ட இருந்து பிடுங்கி சாப்பிட்றது இந்த இடத்துல. அது இனிப்பாக இருக்கட்டும், சாக்லேட், சின்ன விஷயம்தான் இந்த இடத்துல இல்லையா? அது சிறுவர்கள்கிட்ட அதிகமாகவே இருக்குது இந்த இடத்துல. அடுத்தவருடைய மனம் பாதித்தாலும் பரவாயில்லை, எனக்கு வேண்டும், நான் சாப்பிட வேண்டும் என்ற எண்ணம் அளவுக்கு அதிகமாக இருக்கும் இதெல்லாம் இல்லையா? அதே போலவே இந்த இடத்துல இச்சை, ஆசைகள், அளவுக்கு அதிகமான ஆசைகள் எல்லா மனுஷங்கக்கிட்டையுமே இருக்குது இந்த இடத்துல. ஒரு வீடு வாங்கியாச்சுன்னா இல்லை இன்னொரு வீடு வாங்கி ஆகணும் இல்லையா? பணம் சேர்த்தாச்சா இன்னும் கொஞ்சம் பணம் சேர்க்கணும், நகை வாங்கியாச்சா இன்னும் கொஞ்சம் நகை சேர்க்கணும். இப்படி 5 விதமான பாவங்களில் ஏதோ ஒன்றை ஒரு மனிதன் செய்து கொண்டு தான் இருக்கின்றான் தினந்தோறும். ஏன் செய்கிறான் இந்த இடத்துல? வினை தான் காரணமாக இருக்குது இந்த இடத்துல. அவன் ஆசைகளை தீர்த்து கொள்றதான் பிறந்துட்டான் இல்லையா? அப்போ அதை செய்யும் பொழுது ஒவ்வொரு வினாடி நம்முடைய செயலையும் நம்மளுடைய செயலினால் யாராவது பாதிக்கப்படுகின்றார்களா என்று ஒவ்வொரு முறையும் நாம் பார்த்து பார்த்து செய்தோம் என்றால் நிச்சயமாக நம்மிடம் இருக்கக்கூடிய புண்ணியங்கள் அகலாது இல்லையா? ஸோ அதுதான் முக்கியமாக இந்த கருத்து. நம்ம இதை செய்யாததுனால என்ன ஆயிடுச்சு, நாம் இங்கு அபக்குவனாக நாம் இங்கு நிற்கின்றோம் இல்லையா? நிச்சயமாக ஏதோ ஒரு பொய் சொல்லிடுறோம், ஒரு நாளில் ஏதாவது ஒரு பொய்யாவது சொல்லிடுறோம். சில பேர் இருக்காங்க, நான் அதில் மாற்று கருத்து இல்லை, பொய் சொல்லாமல் இருப்பவர்கள், நான் பொய் சொல்லக்கூடாது இருப்பான்னு கொஞ்சம் வைராக்கியமாக இருக்கிறவங்க சில பேர் இக்காலத்திலும் இருக்கத்தான் செய்கிறார்கள். நான் பார்த்துருக்கேன் சில பேரை.
அப்போ இந்த ஆனால் அவங்க என்ன செய்வாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க. ஆனால் வேறு ஏதாவது ஒன்றை செய்வதற்கு வாய்ப்புகள் வரும். இறைவன் சோதிப்பார் இல்லையா, ஏதாவது ஒன்று ஆசையோ இச்சையோ இல்லையா, ஏதாவது ஒன்று வந்துடும் இந்த இடத்துல. ஸோ அந்த ஐந்தையும் நாம் பார்த்து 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 இந்த ஐந்து பஞ்சமகா பாவங்களை நாம் செய்யாமல் இருந்தால் நிச்சயமாக நம்மளிடம் இருக்கக்கூடிய புண்ணியமானது எங்கும் போகாது. புவி என்று சொல்லப்படுவது நாடு என்று எடுத்துக்கொண்டாலும் நம்முடைய உடம்பும் புவி தான். நமக்கான புவி, நம்மளுடைய ஆசைகள் இச்சைகளை அனுபவிக்கக்கூடியதுக்காக வந்திருக்கக்கூடிய இந்த உடம்பு ஒரு புவி தான். இந்த உடம்புல நீங்கள் சின்ன வாயில பொய் சொல்லி பஞ்சமகா சாபம் செய்தாலும் சரி, அதனுடைய பலன் நம்முடைய காலையும் பாதிக்கலாம், கையையும் பாதிக்கலாம், உடல் வேறு ஏதோ ஒரு பகுதியை கூட பாதிக்கலாம். இந்த இடத்துல நான் ஒரு தப்பு பண்ணலையே, எனக்கு ஏன் கால் வலி வந்துச்சு யாராவது கேட்கலாம். இந்த இடத்துல எப்பயோ ஒரு தப்பு பண்ணிட்டீங்க, அதனால கால் வலிக்குது, அது உட்கருத்தா நிற்குது பாடல்ல இந்த இடத்துல. அப்போ வேந்தன் அப்படின்னு சொன்னார். வேந்தனா யாரு? நான் ஏற்கனவே சொன்னேன், மறைமுகமாக இருக்கக்கூடிய அரசன். அரசன் அரண்மனைக்குள்ள இருப்பார், வெளியில தெரிய மாட்டார். இப்போ இங்க யார் இங்கு வேந்தனாக இருக்கின்றார்? நம் மனதிற்குள் இருக்கக்கூடிய மனசாட்சி, அதுதான் இங்கு வேந்தனாக உள்ளே நிற்கின்றது. அப்போ நாம் ஒரு ஒரு வாட்டி என்ன பண்ணணும் இந்த இடத்துல, தவறு என்று நமக்கு தெரிந்த போது காலை எந்திரிச்சதுலேருந்து நைட்டு படுக்க போகிற வரைக்கும் இந்த பஞ்ச பகா பாவங்கள் நம்ம ஏதாவது செஞ்சிட்டோமான்னு யோசிக்கணும். ஆமாப்பா நீ செஞ்சிருக்க, ஒரு பொய் சொல்லிட்டே அப்படின்னா வேந்தன் என்ன பண்ணுவான் இந்த இடத்துல? கடும் தண்டனை கொடுப்பார். இப்போ நமக்கு நாமே இந்த இடத்துல கடும் தண்டனை கொடுத்து கொள்ள வேண்டும். என்ன தண்டனை கொடுத்துக்கணும்? யார் பாதிக்கப்பட்டார்களோ அவர்களுக்கு அந்த பாதிப்பிற்கு மாறாக எதிர்மாறாக வேற ஏதாவது அவர்களுக்கு பிடித்த செயலை இந்த இடத்துல நம்ம செஞ்சிடணும். இந்த இடத்துல அதுவே தண்டனை தான் இந்த இடத்துல இல்லையா, செஞ்சிடணும் இந்த இடத்துல. இல்லை நமக்கு நாமே வருத்தி கொள்ளுதல், வருத்தி கொள்ளுதல்னா விரதம் இருத்தல், பூஜை செய்தல், கோயிலுக்கு செல்லுதல், பக்தி மார்க்கத்தில் நிறைய வழிமுறைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்படி ஏதோ ஒரு தண்டனையை நமக்கு நாமே கொடுத்து கொண்டோமே ஆனால் அப்போ என்ன ஆகிடும், நம்மக்கிட்ட இருக்க புண்ணியம் வெளியில் போகாது. அப்போ புண்ணியம் நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா நம்ம என்ன செய்வோம் இந்த இடத்துல? புண்ணியங்கள் அதிகமாக இருந்தால் அந்த புண்ணியமானது நம்முடைய வினைகளை போக்கும், கர்மாக்களை போக்கும், மும்மலங்களை போக்கும். ஸோ இது அனைத்தும் நம்மை விட்டு விலகினால் விரைவாக இறைவனிடத்திற்கு சென்று சேர்வோம். இதுதான் இந்த பாடலுடைய கருத்து. இதான் அபக்குவன். இதை உட்கருத்தாக இருக்கு, நம்ம புரிஞ்சுக்கணும். ஏதாவது கேள்விகள் கருத்துக்கள் இருந்தால் சொல்லுங்கள்.
இதுக்கெல்லாம் காரணம் திரோதான சக்தி தானே ஐயா வழி நடத்தி கொண்டிருக்கு. ஆசையை காட்டி போய் சொல்ல பண்ணி அதெல்லாம் திரோதான சக்தியின் செயல்பாடு தானே. அப்ப
அதைத்தான் முதல் பாடலே சொல்லிட்டாரு, மனதில் எழுந்த ஒரு மாய கண்ணாடி. எந்த சக்தியாக இருந்தாலும் உள்ளே இருந்து தான், நம்மளுடைய சிந்தனைகளை இருந்து தான் ஆரம்பிக்குது. வெளியிலேருந்து யாரும் வந்து நம்மளை சொல்லலை, நீ இந்த மாதிரி நினை அப்படின்னு யாரும் சொல்லலை. நமக்குள்ளே இருந்து தான் மாயா கண்ணாடி எழுது. அது முத பாடலே சொல்லிட்டாரு, உள்ளே எழுகுதுப்பா உனக்கு, உள்ளுக்குள்ளே அதே இறைவன் தான் உள்ள உருவம் இல்லாமல் இருக்கார் இந்த இடத்துல, இதெல்லாம் மாய நம்பாத அப்படின்னு அதான் சொல்லிக் கொடுக்க, அதெல்லாம் சொல்லிக் கொடுக்குற. அங்கே ஆரம்பிச்சு தான் இங்கே வந்திருக்காரு சரிங்களா. இன்னைக்கு 4 பாட்டு பார்த்துருக்கோம்.
இல்ல.
முத பாடலில் ஆரம்பித்து 4வது பாடலில் முடிச்சிருக்கேன். இன்னும் இருக்குது, இன்னொரு 4-5 பாட்டு இருக்குது. ஸோ அடுத்த வாரத்தில் பார்க்கலாம் அதோடைய விளக்கு.
வணக்கம் ஐயா.
சொல்லுங்க ஐயா.
அடுத்து என்ன பேய் என்ற ஒரு இதை சொன்னீங்க, பேய் என்று.
இப்ப அந்த அதான் இந்த இப்ப பாருங்க, தூல சரீரம் சூக்கும சரீரம். இந்த காரணம் உங்களுக்கு அந்த சூக்கும சரீரம் அது அந்த பேயன்றது அது எப்படி, அது என்ன அது பேயன்றது? இப்ப நீங்கள் இப்ப உங்களோட குரு அவர் ஏதாவது சொன்னவர் அதுகளை பற்றி, இந்த சூக்கும சரீரம் எப்படி இருக்கும் என்றதை பற்றி உங்களுக்கு என்ன, அது எப்படி இருக்கும் சூக்கும பேயன்றது என்ன, பேயன்றது எப்படி அதை நாங்கள் கூடாதா நல்லதா, அந்த பேய் என்ற வார்த்தையை எப்படி அதை வழங்கிக் கொள்ளலாம்?
அதாவது இது பல கோணத்தில் புரிஞ்சுக்கலாம். பேய் என்று சொல்லப்படுகின்றதே ஒரு பயமுறுத்துவதற்காக சொல்லப்படுகின்ற ஒரு வார்த்தை இந்த இடத்துல. பேய் என்று சொல்லப்பட்டால் நம்ம தீமை அப்படின்னு சொல்லிக்கலாம் இந்த இடத்துல. அதாவது இல்லாத ஒன்றை பார்த்து பயப்படுதல் தான் இந்த இடத்துல பேய். அதற்கு என்று ஆன்மா இறந்த ஆன்மா நான் அலையலை அதெல்லாம் நான் சொல்ல வரல இந்த இடத்துல, சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு மனிதர் இறந்து விட்டார், அவர் வந்து தற்கொலை செய்து கொண்டார் என்று வைத்துக் கொள்வோம் இந்த இடத்துல. இப்போ அவர் தனக்கு இறைவன் கொடுத்த உடம்பை வந்து வீணடிச்சிட்டார் இந்த இடத்துல, இல்லையா? இறைவன் அவருக்குன்னு சொல்லி உன்னை வினையெல்லாம் ஆசையெல்லாம் தீர்த்துக்கப்பான்னு கொடுத்த உடம்பை வீணடிச்சிட்டார். இப்போ இறைவன் திருப்பி அந்த உடம்பை கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். ஏன்னா உனக்குன்னு ஒரு பொருளை கொடுத்தா நீ வீணடிச்சிட்ட, திருப்பி எப்படி கொண்டு வந்து கொடுப்பார்? நாமே இதை செய்ய மாட்டோம்ல. வீட்டில் இருக்க ஒரு குழந்தைக்கு ஒரு பொம்மை வாங்கி கொடுத்தா அது போட்டு உடச்சிக்கிட்டே இருந்தால் திருப்பி திருப்பி வாங்கி கொடுப்போமா? நீ அதை கொடுத்தாலும் உடச்சிட்டு நான் வாங்கி கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவோம் இல்லையா? அது போலத்தான். அப்போ இறைவன் என்ன பண்ணுறாரு? உன்னுடைய ஆயுசு காலம் ஒரு 100 வயது, நீ ஒரு 30 வயதுலேயே நீ வந்து உன்னுடைய உடம்பை விட்டுட்ட, அப்போ 70 வயசு நீ அலைஞ்சு திரி, அப்போ தான் உடம்போட அருமை உனக்கு தெரியும்னு சொல்லி விட்டுடுவார் இந்த இடத்துல. அது அலைஞ்சு திரிஞ்சு கொண்டு
அது சில ஐயா மன்னிக்க வேணும். இப்ப அப்படி அவர் செய்யறதுக்கு இன்னும் ஏதாவது ஒரு காரணமும் சில வேளை இருக்கலாம். இப்ப ஒரு ஆள் தற்கொலை செய்யறதுக்கு தாங்க முடியாத ஏதோ ஒரு காரணத்துக்காகவும் அவர் தற்கொலை செய்திருக்கலாம்.
அது அவருடைய தற்கொலை செய்து தாங்க முடியாத வினை என்றால் ஐயா, இறைவன் அந்த வார்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துறாரு. இப்போ ஏன் அவர் தற்கொலை பண்ணிக்கிறாரு? தன்னம்பிக்கை இல்லாத காரணத்தினால் தானே. தன்னம்பிக்கை, தைரியம், இந்த அபக்குவனாக இருக்கின்ற காரணத்தினால் அதை செய்கிறார் இந்த இடத்துல. அவரை விட துன்பத்தில் வாழ்கிற எவ்வளோ மக்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். நான் இன்னொரு கோணம் சொல்கிறேன். நம்மளுடைய வேதத்தில் இருப்பதே, ஒவ்வொரு மனிதனும் கவலைப்படுறாங்கல்ல, இன்னைக்கு ஏதோ ஒரு கவலை வந்து கொண்டு தான் இருக்கின்றது. இந்த கவலைப்படுவதே ஒரு பாவம் தான் இது. ஏன்னால் இறைவன் கொடுத்த அந்த உடம்பு, எந்த மனிதனெல்லாம் கவலைப்படுகின்றாலோ அந்த கவலைப்படுற மனிதனுடைய உடம்பு பாதிக்கப்படும். இது அறிவியல் எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப கவலைப்பட்டாங்கன்னா முகமெல்லாம் உடம்பு வெயிட் குறைஞ்சிருவாங்க, அந்த கண்ணு கீழே கருவளைய விழுந்துரும், இதெல்லாம் பார்த்துருப்பீங்க இல்லையா? இதுபோல் இருப்பதே அந்த உடம்பிற்கே செய்யக்கூடிய பாவம் என்பதுதான் நம்மளுடைய வேதங்கள் சொல்கின்றது, சாஸ்திரம் சொல்லுது இந்த இடத்துல. ஸோ கவலையே படக்கூடாதா? ஏன்னா கவலை என்பது நீயாக உன்னுடைய மனதிற்குள் எடுத்துக்கொள்ளுகின்ற ஒரு மாய கண்ணாடி. இந்த பாடலை இன்னைக்கு சொன்ன மாதிரி இன்னைக்கு, சரிங்களா? ஒரு பிம்பம் இந்த இடத்துல. ஒருத்தருக்கு எனக்கு வீடு இல்லை, கார் இல்லை, பணம் இல்லை என்றது கவலை. இல்லை வீட்டில் ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, தவறி போயிட்டாரு, ஒரு கவலை. இதையெல்லாம் நீங்கள் உண்மையான கோணத்துல எல்லாம் பார்க்கணும். ஒருத்தர் இறந்துட்டாரு அதனால கவலைப்படுறேன் அப்படின்னா அதை அப்படி பார்க்கக்கூடாது. அவரு இந்த உலக துன்பத்திலிருந்து விடுதலை அடைந்து இறைவனோடு சென்று சேர்ந்திருக்கா, ஒரு பிறவியே கழிச்சிட்டாருப்பா அப்படின்னு மகிழ்ச்சியாக தானே இருக்கணும் இந்த இடத்துல. ஆனால் மனிதன் அப்படி இருப்பதில்லையே. தன்னுடைய மாய கண்ணாடியில இருந்து எழுந்து அவன் போயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு இதனை பார்க்குறாங்க இந்த இடத்துல.
இல்லையா? தற்கொலை செய்து கொள்வார்கள் அதிகபட்சம் யார் தற்கொலை செய்து கொள்வார்கள்? எல்லாம் யோசிச்சு பாருங்க. வேலை இல்லை, வருமானம் இல்லை, இல்லை படிச்சையில் ஃபெயில் ஆகிட்ட, பாஸ் பண்ண படிக்க முடியல அதிகபட்சம், இல்லை குடும்பத்தில் கணவன் மனைவி தகராறு. இந்த இடத்துல எதுக்கு பண்ணிக்கணும்? இந்த இடத்துல கணவன் மனைவி தகராறுக்கு சண்டைக்கெல்லாம் தற்கொலை பண்ணிக்கணும். நீ இப்போ உனக்கு உலகம் எவ்வளோ பெருசாக இருக்குது, உலகம் ஃபுல்லாக தொழில்கள் இருக்கின்றது, உலகம் ஃபுல்லாக இருக்குது, அங்கே போய் தங்கிக்கோங்க. இன்றைக்கும் இந்தியாவில் இந்த கர்நாடக மாநிலம், அந்த மாநிலத்தில் போனீங்கன்னா பல கோயில்களில் இன்றைக்கும் இருக்குது. யார் ஒருவர் மன உளைச்சலில் இருக்காரோ அவருக்கு தங்கிறதுக்கு இடம் கொடுப்பாங்க, சாப்பாடு கொடுத்துருவாங்க 3 வேளை. அவர் நினச்சாருன்னா சாப்பிட்டு தூங்கலாம், அங்கேயே நினச்சா கோயிலில் போய் உட்காந்து பூஜை பஜனையில் கலந்துக்கலாம், இல்லை வேலை செய்யலாம், இல்லை அவர் வாட்டுக்கு அவர் வேலையை ரூமுக்குள்ளேயே உட்காந்துட்டு இருக்கலாம். நிம்மதியான வேலை, அமைதி. இப்படி பல இடங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் ஒரு காலத்தில் இன்னும் நிறைய இருந்துச்சு, இன்னைக்கு கொஞ்சம் சுருங்கி போய் சில இடங்கள்ல மட்டும்தான் இருக்குது. எதுக்கு தற்கொலை பண்ணிக்கணும் இந்த இடத்துல? வேற ஒரு இடத்துல போய் நின்று வாழ வேண்டியதானே. இந்த இடத்துல ஒரு இடத்துல நம்ம வீட்டில் இருந்து வீட்டுக்குள்ளே ஒரு இடத்துல நடந்துக்கிட்டே இருக்கும்னு வச்சுக்கோங்க. ஒரு இடத்துல ஒரு சின்ன ஆணி நீட்டிக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. போகும்போது இடித்து கையை கிழிக்குதுன்னா என்ன பண்ணுவோம்? முதல்ல ஆணியை பிச்சு தூக்கி போடுவோம் இல்லையா? அதுபோல் ஒரு இடத்துல இருக்கிறோன்னா அது மனதிற்கோ உடலுக்கோ துன்பம் கொடுக்குதுன்னா முதல்ல என்ன செய்யணும்? அந்த இடத்த விட்டு வேற இடத்துக்கு போகணும்ல. ஏன் இதை மனுஷன் செய்ய மாட்டேங்கிறான், தற்கொலை பண்ணிக்கிறான்? அது அவனோட தவறு தானே. இந்த இடத்துல இறைவன் எல்லா வாய்ப்பையும் கொடுத்துட்டாரு, வாய்ப்பை அவன் சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை என்றால் அது வினை தான். ஸோ இதுதான் நீங்கள் கேட்ட அடுத்த கடைசி கேள்விக்கான பதில். ஆனால் முன்னாடி கேள்விக்கு திருப்பி வர நான் இந்த இடத்துல. அப்போ அந்த உடலை அவன் வருத்தி கொண்டு அவன் தற்கொலை செய்து கொள்ளும் போது அவருடைய ஆன்மா சுற்றி கொண்டு தான் இருக்கும் இந்த இடத்துல. இது போல அகத்தியருடைய ஒரு நூலில் இதை பற்றி ஒரு குறிப்பு ஒன்று கொடுத்துருக்காரு. யுக யுகமாக சுற்றி கொண்டிருக்கக்கூடிய ஆன்மாக்கள்லாம் உண்டாம். ஏன்னா அது அவ்வளோ பஞ்சமகா பாவங்கள் பண்ணியிருக்குமா இந்த இடத்துல. அது செய்த பாவத்திற்கு வினையாக உடம்பு எடுத்தால் பாவம் செய்யும். அப்போ அந்த பாவம் போகின்ற வரைக்கும் உனக்கு உடம்பு கிடையாது என்று யுக யுகமாக சுற்றி கொண்டிருக்கக்கூடிய ஆன்மாக்கள் எல்லாம் உண்டு ஒரு குறிப்புரையில சொல்றாரு. இந்த ஆன்மாக்களைத்தான் மனிதர்கள் பேய் என்றும் பிசாசு என்றும் சில வார்த்தைகளை சொல்லி அது பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த சில பேர் பேய் என்று சொன்னால் அது வேறு ஒன்றும் அல்ல, இல்லாத ஒரு தீமை. ஏன் இப்போ புளிய மரத்தில் போய் பேய் தொங்குது பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் புளிய மரம் சொல்கிறாங்க இந்த இடத்துலனா, புளிய மரத்தில் நைட்டு போனால் அது முழுமையாக கார்பன் டை ஆக்சைடு கொடுக்கும். அது கீழே போய் படுத்து தூங்கினாங்க அப்படின்னா நோய் வாய்ப்படுவார்கள், உடம்பு முழுமையாகவே பாதிக்கும் இந்த இடத்துல, சுவாச கோளாறுகள் வரும் இந்த இடத்துல. ஸோ அப்போ இல்லாத ஒரு தீமை, கண்ணுக்கு தெரியாத தீமை அந்த மரத்துக்கு கீழே இருக்குது. அப்போ நீ போனீன்னா அது உன்னை பற்றி கொள்ளும். அந்த தீமைக்கு பெயர் தான் பேய் இந்த இடத்துல. நீங்கள் சொல்வது போல ஏதோ ஒரு இறந்த ஆன்மாவிற்கு பேய் என்று பொருள் அல்ல. அது மனிதன் தன்னுடைய கற்பனையில் அப்படிலாம் பேசி பேசி பழகி கொண்டு வந்துட்டாங்க இந்த இடத்துல. ஒரு இடத்துல ஒரு தீமை இருக்கும், அதற்கு கண்ணுக்கு தெரியாத தீமை, அது நம் உடம்பையோ மனதையோ பாதிக்கும். அதற்கு பெயர் தான் அங்கு பேயை தவிர்த்து நீங்கள் இறந்து ஆவியாக சுற்றி கொண்டிருக்கக்கூடிய ஆன்மாக்கள் எல்லாம் பேய் அல்ல இந்த இடத்துல.
அப்ப இந்த ஆன்மாக்கள், நீங்க இந்த இறந்த அப்படியான ஆன்மாக்கள் சூக்ம சரீரத்து இப்ப இறந்த ஆத்மா அந்த அதை நாங்கள் பார்க்கலாமோ கதைக்கலாமோ? அது இருக்கா இப்போ அந்த பூமியில அப்படியான ஆத்மாக்கள்?
நிச்சயமாக உறுதியாக இருக்கின்றது. அதை பார்க்கக்கூடிய ஆற்றல் இந்த மனிதனுக்கு இல்லை. அதை பார்க்கிறது ஞானிகளால் இயலும், ஞானிகளால் முடியும், மனிதர்களால் இயலாது.
இந்த
அதர்வண வேதத்தில் இது நிறைய சொல்லப்பட்டிருக்கு. அதர்வண வேதத்தை முழுமையாக கற்றுக்கொண்டு அதில் தேர்ச்சி அடைந்தவர்கள், கற்றுக்கொண்டவர்கள் மட்டுமல்ல தேர்ச்சி அடைந்தவர்கள். அது சாதாரண ஜபம் தியானம்லாம் கிடையாது, ரொம்ப கடுமையாக இருக்கும். இருக்கின்ற தியான ஜபங்களும் ரொம்ப கடுமையாக இருக்கும். அதில் கற்று தேர்ச்சி அடைந்தவர்களால் அதனை பார்க்க முடியும், அதை அவர்களால் கட்டுப்படுத்த முடியும்.
இந்த இறந்த ஆத்மா அப்படியான இப்ப முத்தி கிடையாத இப்ப இறந்த ஆத்மாங்க ஊர்ல எல்லாம் சொல்றவ இப்படித்தான் ஊர்ல சில ஆட்கள் பார்த்து எல்லாம் சொல்றவ இப்படி ஆத்மா.
அது சும்மா அது அவர்களுடைய கற்பனை, அது எல்லாம் கற்பனை. அதான் இல்லாத ஒன்றை நினைத்து செய்தல். இதுக்கு ஒரு நீங்கள் மிமிக்ரி
இப்ப நாங்க பார்க்கல, நாங்க பார்க்கல இந்த பூமியில அப்படி.
உறுதியாக பார்க்க இயலாது, 100% உறுதியாக இயலாது. அதுக்கு தான் நான் ஒரு சிறு வயதில் ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க. ஒரு ஊரில் ஒரு மரத்தில் வந்து பேய் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கதை கட்டி விட்டுருப்பாங்க. யாரெல்லாம் இரவு அந்த மரத்தடியில் போய் நின்று பார்க்குறாங்களோ அவங்களாம் இறந்து போயிடுவாங்கன்னு ஒரு கதை கட்டியிருப்பாங்க இந்த இடத்துல. இப்போ ஊர்லேயே ஒரு மனுஷன் இருப்பான், அவன் ரொம்ப தைரியசாலி, சாமியே இல்லைன்னு சொல்கிறவன், பேயே இல்லைன்னு சொல்கிறவன், தைரியசாலி. அவன் என்னப்பா சும்மானா கதை விட்டுக்கிட்டே இருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்றான். இப்போ ஊரில் இருக்கவங்க என்ன சொல்கிறாங்க, சரி அப்போ நீ நைட்டு போய் அந்த மரத்துக்கு படியில் போய் நைட்டு போய் நீ போயிட்டு வா, நாங்கள் நம்புகிறோம், அப்போ நீ தைரியசாலி தான் நம்புகிறோம் அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன செய்யறது, சரி நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டான். ஆனால் நீ போயிட்டு வரேன்றதை நாங்கள் எப்படிப்பா நம்புறது அப்படின்வாங்க. அப்போ என்ன சொல்லுவாங்க, ஒரு பெரிய ஆணி ஒன்று கொடுப்பாங்க. பகலில் போய் பார்த்து இந்த மரத்தில் ஆணி இல்லை, நீ இந்த இடத்துல ஆணி அடிச்சுட்டு வான்னு ஒரு வட்டத்தை போட்டு கொடுத்துட்டு ஆணியை கொண்டு வந்து நைட்டு என்ன செய்கிறாங்க, 9 மணிக்கு அவங்க கையில் கொடுக்குறாங்க. இருட்டோடனே 9-10 மணிக்கு இவனும் தைரியசாலியாக கிளம்புறான் மரத்தை போறதுக்கு. ஆனால் மரத்தின் அருகில் செல்ல செல்ல அவனுடைய மனமானது பயம் வந்துருச்சு. உண்மையிலே பேய் இருக்குமோ, நம்ம உடம்புக்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமோ, மனசு பயந்துக்கிட்டே போகிறான் இந்த இடத்துல. ஆனாலும் ஊருக்குள்ளே சொல்லியாட்டி தைரியசாலி, அதனால போகிறான். இப்போ போனோடனே இந்த பயம் உச்சத்துக்கு வர ஆரம்பிக்குது, வேர்க்க ஆரம்பிக்குது. ஆனாலும் போயிட்டான். போயிட்டு என்ன பண்ணுறான், இருட்டுக்குள்ளே ஆணியை வச்சு அடிச்சுட்டு திரும்புகிறான். திரும்பும்போது பார்த்தா அவனுடைய சட்டை துணியையும் சேர்த்து ஆணியில் அடிச்சிடுறான். அதனால அவனால் திரும்ப முடியல. அந்த பயத்தில் என்ன பண்ணுறான், உண்மையிலேயே பேய் நம்மளை பிடிச்சிக்கிச்சே போறான்னு அங்கேயே செத்து போயிட்டான். இப்போ அந்த பயத்தில் ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிட்டான். இப்போ காலைல மக்கள் வந்து பார்த்துட்டு பாரு பேய் அடிச்சு போயிடுச்சின்னு சொல்லுவாங்க. இப்போ அவனை இறக்க வைத்தது எது? அவனுடைய பயம். அந்த பயம்தான் பேயை தவிர்த்து மரத்தில் ஒன்றுமே கிடையாது இந்த இடத்துல. சரிங்களா? இப்படிதான் நீங்கள் புரிஞ்சு. அடுத்த
நன்றி ஐயா.